தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, கோடைக்காலம் ஆரம்பித்து விட்டாலே யாராக இருந்தாலும் ஒருவித தனி பயம் இருக்கத்தான் செய்யும். வெயில் காலங்களில் வெளியில் செல்லும் போது எவ்வளவு வெள்ளையாக இருந்தாலும் வீட்டிற்கு திரும்பி வரும்போது நாம் யார் என்பது நமக்கே தெரியாத அளவிற்கு மாறிவிடுவோம். அதுவும் இன்றைய நாட்களில் அதிகரித்து வரும் வெயிலில் வெளியில் சென்றால் நிச்சயம் உங்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். நமது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இந்த வெயிலுக்கு இரையாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மோசமான வெயிலினால் நமக்கு ஏற்படும் அபாயங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனின் வெப்பக்கதிர்கள் இன்றைய நாட்களில் நம் மீது நேரடியாக படுவதால் நிச்சயம் சர்மம் பாதிக்கப்படும். சூரியனிடமிருந்து வருகின்ற புற ஊதா கதிர்கள் நமது தோலில் நேரடியாக படும்போது சூடு கட்டிகளை உருவாக்கி விடுகிறது. ஆரம்ப கட்டத்தில் இதனால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஆனால் இதுவே நீடித்தால் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அடுத்ததாக, வெயில் காலங்களில் வெளியில் செல்வதால் அதிக அளவில் வியர்த்து கொட்டும். இவை நோய்க்கிருமிகளை எளிதில் உண்டாக்கும். அதிக அளவில் வியர்வை வந்தால் அதனால் நோய் தொற்றுகள் அதிக அளவில் பாதிக்கத்தான் செய்யும். அடுத்ததாக, அதிக வெயில் உடலில் படும்போது தோலை பாதித்து வியர்க்குருவை உண்டாக்கிவிடும். இதனால் தோலில் எரிச்சல் அதிகரித்து அந்த இடம் முழுவதையும் பாதித்துவிடும். சிலருக்கு இவை அக்கி போன்றோ அல்லது சிரங்கு போன்றோ மாறுபடும். அடுத்ததாக, வெயிலின் தாக்கத்தால் தோலில் உள்ள ஈரப்பதம் குறைந்து மிகவும் வறட்சியாக மாறிவிடும். இதை தடுக்க அவ்வப்போது உடலில் தேங்காய் எண்ணெய் போன்றவற்றை தடவி வாருங்கள். இவை தோலில் பாதிப்பில்லாமல் பார்த்து கொள்ளும். அடுத்ததாக, இரத்த நாளங்கள் சில சமயங்களில் அதிக வெயிலினால் பாதிக்கப்பட்டு வீக்கம் பெற ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு ஒருவித எரிச்சலை உண்டாக்கி காயமாக மாற்றம் பெறும். இதற்கு வைட்டமின் B3 கொண்ட மருந்தை கையில் பயன்படுத்தினாலே சிறந்த பலனை அடைய முடியும். அடுத்ததாக, வெயிலின் தாக்கம் நம் தலையையும் விட்டு வைப்பதில்லை. நேரடியாக வெயில் நம் உச்சந்தலை பகுதியில் படுவதால் முற்றிலுமாக இது பாதிக்கப்படுகிறது. எனவே வெயிலில் செல்லும் போது தலையில் எதையாவது அணிந்து கொள்வது நல்லது. அடுத்ததாக, உடலில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய காலம் வெயில் காலம்தான். வெயில் காலங்களில் அதிக அளவு வெயில் அடிப்பதால் உடலில் பல இடங்களில் பருக்கள் ஏற்பட தொடங்கும். சிலருக்கு இதன் வீரியம் அதிகரித்து உட்காரும் இடம் முதல் முகம் வரை நிறைய பருக்களை உண்டாக்கிவிடும்.
அடுத்ததாக வெயில் பாதிப்பு அதிகமாகினால் கழுத்து, முகம், மார்பு போன்ற பகுதிகளில் அதிக அளவில் சிவப்பு நிறம் காணப்படும். இதனை தடுக்க சன்ஸ்கிரீன் லோஷன் போன்றவற்றை பயன்படுத்தினால் அபாயத்திலிருந்து தப்பிக்கலாம். அடுத்ததாக வெயில் காலங்களில் இறுக்கமான அடர்ந்த நிற ஆடைகளை உடுத்தக்கூடாது. மீறி உடுத்தினால் இவை நிச்சயம் பாதிப்பை தந்துவிடும். உடல் முழுக்க அரிப்பு, சிரங்கு, சொறி போன்றவற்றை உருவாக்க இது போன்ற உடைகள்தான் காரணம். ஆதலால் இதனை தவிர்ப்பது நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.